நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரசோதயாத். விஷ்ணோரராதமஜ விஷ்ணோ பிரஷ்டமஜ விஷ்ணா ஸ்னப்த்ரே ஸ்தாவிஷ்ணாஸ்யோரஜ விஷ்ணா ध्रुवमसि वै तममसि விஷ்ணவே த்வா.
நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுயர் தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா.
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை.
நான் நடக்க முடியாது, ஒரு பாத்ரூமுக்கு போக முடியாது. எனக்கு ஒரு நைட்டு எடுத்துக்கோ, எனக்கு நைட்டு 4 பாவாடை, எனக்கு சாப்பாடு, பருப்பு, அரிசி எல்லாமே எனக்கு வாங்கி வந்து சோப்புலேருந்து அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாம் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்கய்யா. நீ நல்லா இருக்கணும், உன் குடும்பம் பூரா நல்லா வாழ்த்தணும், உன் பிள்ளை குட்டி நல்லா பால் வாழாக இருக்கணும். எனக்கு எல்லா பொருளும் அரிசி 10 கிலோ, அது 1 கிலோ 60 கிலோ சோப்புலேருந்து இதுலேருந்து வாங்கி கொடுத்தீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்யா. எனக்கு நம்பிட்டு உதவி செய்கிறீங்க. நீங்கள் பால் பாலாக இருக்கணும், பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்யா. சிவபாக்கியம்மா,
உங்கள் ஆத்மா சாந்தி அடைய என் மனதார கடவுளை வேண்டிக்கிறேன்.
உங்கள் ஆத்மா சாந்தி அடைய என் மனசார நான் வேண்டிக்கிறேன், கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்கள் உங்கள் குடும்பத்தார் சார்பாக எனக்கு நன்றி செய்க.
உங்கள் குடும்பத்தார் சார்பாக எனக்கு.
எனக்கு நைட்டு எனக்கு நான் கேட்ட பெட்ஷீட்டு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்கம்மா. உங்கள் குடும்பத்தார், உங்கள் பிள்ளை குட்டி, உங்கள் பேரன் பேத்தி எல்லாம் நல்லா இருக்கணும். நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஸ்ரீனிவாசனே கேசவ ஸ்ரீரா ஸ்ரீ ஸ்ரீவத்சா வெங்கடரமணா பார்த்தசாரதி பாண்டுரங்கனே விட்டல விட்டல் ஜனார்தனா ராமச்சந்திரனே ஹரே கிருஷ்ணனே மச்சரூபாய கூர்ம அவதார வராகமூர்த்தி வாமன வடிவே.
நமோ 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 நமோ.